இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு ஏவன் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு சிறை சென்று வந்தவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் இன்று வரை அம்மையார் அவர்கள் இரும்பு பெண்மணி, இரும்பு பெண்மணி, இரும்பு பெண்மணி என கூறி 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 ஒரு பிம்பத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் முதலிலே சொல்லிக் கொள்கிறேன், அந்த பிம்பத்தை உடைக்க வேண்டியது உங்களது கடமை. அவர் இரும்பு பெண்மணி அல்ல, இரும்பு கம்பிகளை எண்ணிய பெண்மணி என்று நீங்கள் அனைவரும் மேடைக்கு மேடை முழங்க வேண்டும். சும்மா சொல்லுவாங்க கலைஞர் ஊழல் பண்ணிட்டார்ப்பா. ஏதாவது ஒன்று, ஒரு குற்றப்பத்திரிகை, ஒரு நிரூபணம், பதிமூன்று தேர்தல்களில் தொடர்ந்து வென்ற கலைஞர் அவர்கள் மீது ஏதாவது ஒரு நீதிமன்றம் ஏதாவது ஒரு தண்டனையை கொடுத்திருக்கிறதா? ஆனால் அவர் ஊழல்வாதி. தலைவர் கலைஞர் ஊழல்வாதின்னு சொல்றதுக்கும் அம்மையாரை வந்து இரும்பு பெண்மணின்னு சொல்றதுக்கும் ஒரே ஒரு நூல் அளவு தான் வித்தியாசம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா டாஸ்மாக், டாஸ்மாக், டாஸ்மாக் என்ன தெரியும்? இந்த நடிகருடைய கட்சிக்காரங்களுக்கு கேட்கிற டாஸ்மாக் ஊழல்னு சொல்றீங்க, அது எந்த ஆண்டு பதியப்பட்ட எஃப்ஐஆர்? யாராவது கேட்டீங்களா? கோர்ட்டிலே தெல்ல தெளிவாக இடி ஒத்துக்கொண்டுள்ளது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதியப்பட்ட எஃப்ஐஆர். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாங்கள் ஆட்சியில் இருந்தோம், சித்தப்பா தான் ஆட்சியில் இருந்தாரு. இப்ப சித்தப்பா தான் நீங்க போய் கேட்கணும். ஏன் அவரை கேட்க மாட்டீங்க? என்ன கேட்க மாட்டீங்க? இந்து சமய அறநிலைத்துறையின் மானிய கோரிக்கை நடந்தது. தலைவர் கலைஞர் அவர்களின் நினைவிடத்திற்கு செல்கிறார், அங்கே அஞ்சலி செலுத்துகிறார். நினைவிடத்தின் மீது தமிழக அரசின் லட்சினை, அதாவது அந்த கோயில் கோபுரம் இருந்து விட்டதாம். உடனே மைக்கை தூக்கி கொண்டு வந்து விட்டார்கள். அது எப்படி மறைந்தவரின் நினைவிடத்தின் மீது எப்படி ஒரு கோயில் இருக்கலாம்? ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரம். அந்த லட்சினையை லட்சணையாக தமிழ்நாட்டு அரசின் லட்சணையாக தொடர்வதற்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? வருகின்ற தேர்தல் என்பது வெறும் இரண்டு கட்சிகளுக்கான தேர்தல் தான். திராவிட சித்தாந்தம் கொண்ட, திராவிட பாரம்பரியம் கொண்ட தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்களின் வழிவந்த நமக்கும் காந்தியை படுகொலை செய்தவரை கொள்கை தலைவராக வைத்திருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கும் மட்டும்தான். திராவிட இயக்கம் என்பது பலர் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். திராவிட இயக்கம் என்றால் அது தந்தை பெரியாரிலிருந்து தான் துவங்குகிறது என்று பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் தந்தை பெரியாருக்கு முன்பே இங்கு நீதி கட்சி ஆட்சி இருந்திருக்கிறது. ஐம்பெரும் திராவிட தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய திட்டங்கள், செயல்கள் அனைத்தும் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதன் நீட்சி தான் தந்தை பெரியாரும் திராவிட முன்னேற்ற கழகமும். முதலில் அதனை தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக குறிப்பாக நமக்கு எதிரி என்று அவர்களே நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் புதிதாக இந்த மேடையில் அந்த கட்சியின் பெயரை சொல்லி நமக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது, நமக்கென்று ஒரு மாண்பு இருக்கிறது. அதனை சொல்லி இந்த மேடையின் மாண்பை குறைக்க வேண்டாம் என்று பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஆனாலும் சொல்கிறேன், நீங்கள் எங்களை வம்புக்கு இழுக்கவில்லை, உங்களுக்கு நீங்களே முடிவுரையை எழுதி கொள்கிறீர்கள் என்ற ஒரே ஒரு எச்சரிக்கையை மட்டும் நான் இங்கே உங்களுக்கு விடுக்கிறேன். அதை யாருக்கு விடுக்கிறேன் என்பதும் உங்கள் அனைவருக்கும் தெரியும். நான் தான் நாளை எம்ஜிஆர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். உண்மையில் சொல்கிறேன், எம்ஜிஆர் அவர்கள் மீது எங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது. இந்த திராவிட முன்னேற்ற கழக மேடையில் மட்டும்தான் எதிர்க்கட்சியை சேர்ந்த ஒரு தலைவரை போற்றினால் கூட அவரது பண்புகளை பாராட்டக்கூடிய ஒரு ஒப்பற்ற குணம் இந்த இயக்கத்தில் மட்டும்தான் இருக்கிறது. எம்ஜிஆரை பற்றி பேசினால் இங்கு யாரும் கோபித்துக் கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் எம்ஜிஆர் இங்கிருந்து பிரிந்து சென்றவர்.
சினிமாவில் அவர் வளர்ந்ததுக்கு காரணம் எங்கள் திராவிட கொள்கை, எங்கள் கலைஞருடைய எழுத்து. அவருடைய எழுத்து இல்லாமல் எம்ஜிஆர் அவர்கள் சினிமாவில் மிகப்பெரிய இடத்தை அடைந்திருக்கவே முடியாது. இன்று எப்படி மத்தியில் இருக்கக்கூடிய அமித்ஷா, மோடி போன்ற கூட்டணிகள் எல்லாம் நமது இயக்கத்தை உடைப்பதற்கு பார்த்து சோர்ந்து போய் பாவம் எதிரிகள் சிக்கிக் கொண்டார்கள். எனது சித்தப்பா பழனிசாமியும் பாவம் அதில் சிக்கிக் கொண்டார். தற்போது கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இரண்டு திராவிட கட்சிகளை ஒன்றை பலவீனப்படுத்தினால் மட்டுமே இந்த நாட்டில் உங்களுடைய கால் ஊன்ற முடியும் என்று தப்பு கணக்கு போட்டு விட்டார்கள். உண்மையில் சொல்ல வேண்டும் என்றால் இந்த நாட்டில் இரண்டு திராவிட கட்சிகள் கிடையவே கிடையாது. திராவிட கட்சி என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை மட்டும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். பேரளவில் மட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று வைத்துக் கொண்டால் அது திராவிட கட்சி ஆகிவிடாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ரெண்டு நாள் முன்னாடி நடந்தது. இந்து சமய அறநிலைத்துறையின் மானிய கோரிக்கை நடந்தது. அதற்கு முன்பாக எங்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களின் நினைவிடத்திற்கு செல்கிறார். அங்கே அஞ்சலி செலுத்துகிறார். அங்கே அந்த நினைவிடத்தின் மீது தமிழக அரசின் லட்சினை, அதாவது அந்த கோயில் கோபுரம் இருந்து விட்டதாம். உடனே மைக்கை தூக்கி கொண்டு வந்து விட்டார்கள். அது எப்படி மறைந்தவரின் நினைவிடத்தின் மீது எப்படி ஒரு கோயில் இருக்கலாம், எப்படி ஒரு ஒரு சின்னம் இருக்கலாம், அதையெல்லாம் கேட்டார்கள். உண்மையில் சொல்கிறேன், அந்த தமிழக அரசின் லட்சினை ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரம், அந்த லட்சினையை லட்சணையாக தமிழ்நாட்டு அரசின் லட்சணையாக தொடர்வதற்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அறிக்கை கொடுத்த யாருக்குமே அது தெரியவே தெரியாது. ஒரு காலத்தில் காமராஜர் ஆட்சியில் இருக்கும் வரை கூட சொல்கிறேன், காமராஜர் மீது எங்களுக்கு மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறது, அது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இன்றும் நாங்கள் பெருந்தலைவர் காமராஜர் என்று மட்டும்தான் சொல்கிறோம். அவரை என்றைக்குமே நாங்கள் குறைச்சி சொன்னதே கிடையாது. ஆனால் காமராஜர் ஆட்சியில் இருக்கும் வரை கூட தமிழக அரசின் லட்சணையில் வாய்மையை வெல்லும் என்ற வார்த்தை இல்லை, சத்தியமேவ ஜெயத்தே என்ற ஹிந்தி மட்டும்தான் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு வருகிறார். மெட்ராஸ் என்ற பெயர் தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் கொள்கிறது. தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் கொண்டது மட்டுமல்லாமல் இனி தமிழ்நாடு அரசின் லட்சணையில் சத்தியமேவ ஜெயத்தை இருக்கக்கூடாது, வாய்மையை வெல்லும் தான் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு என்று பெயர் வைத்தது மட்டுமல்லாமல் தமிழுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்த ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. இத்தனை நல்ல திட்டங்களை செய்தும் தமிழகத்தின் முன்னேற்றத்தில் தொண்ணூறு சதவீத வளர்ச்சி நமது தலைவர் கலைஞர் அவர்களின் பங்கு. குடிநீர் வடிகால் வாரியமாக இருக்கட்டும், போக்குவரத்து கழகமாக இருக்கட்டும், கல்வியில் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கொடுத்ததாக இருக்கட்டும், வகுப்பு வாரி இடஒதுக்கீடு கொடுத்ததாக இருக்கட்டும், தலைவர் கலைஞர் மட்டும்தான். ஆனால் ஏன் நாம் கடந்த ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை ஆட்சியை இழந்தோம்? ஏனென்றால் அது திட்டமிட்ட பரப்புரை, திட்டமிட்ட காழ்ப்புணர்ச்சி. ஒரு குறிப்பிட்ட கூட்டம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இன்று வரை இன்று வரை வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்வார்கள் என்றால், முதலில் ஒருவர் ஒரு குற்றச்சாட்டை வைப்பார், அதனை ஒருவர் பரப்புவார். இப்படியே தான் சென்று கொண்டிருக்கும் தவிர எதுக்குமே எந்த ஆதாரமும் இருக்காது. எடுத்துக்காட்டு சொல்கிறேன், இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு ஏவன் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு சிறை சென்று வந்தவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் இன்று வரை அம்மையார் அவர்கள் இரும்பு பெண்மணி, இரும்பு பெண்மணி, இரும்பு பெண்மணி என கூறி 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 ஒரு பிம்பத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் முதலிலே சொல்லிக் கொள்கிறேன், அந்த பிம்பத்தை உடைக்க வேண்டியது உங்களது கடமை. அவர் இரும்பு பெண்மணி அல்ல, இரும்பு கம்பிகளை எண்ணிய பெண்மணி என்று நீங்கள் அனைவரும் மேடைக்கு மேடை முழங்க வேண்டும், உங்கள் பதிவுகள் அனைத்திலும் இருக்க வேண்டும் என்றுதான் எனது கோரிக்கை. ஒரு ஊழல் வழக்கில் கூட சும்மா சொல்லுவாங்க, கலைஞர் ஊழல் பண்ணிட்டார்ப்பா, கலைஞர் இது பண்ண, ஏதாவது ஒன்று, ஒரு குற்றப்பத்திரிகை, ஒரு நிரூபணம், பதிமூன்று பதிமூன்று தேர்தல்களில் தொடர்ந்து வென்ற கலைஞர் அவர்கள் மீது ஏதாவது ஒரு நீதிமன்றம் ஏதாவது ஒரு தண்டனையை கொடுத்திருக்கிறதா? ஆனால் அவர் ஊழல்வாதி, அவர் ஊழல்வாதி, அம்மையார் இரும்பு பெண்மணி. என்ன வித்தியாசம்? தலைவர் கலைஞர் ஊழல்வாதின்னு சொல்றதுக்கும் அம்மையாரை வந்து இரும்பு பெண்மணின்னு சொல்றதுக்கும் ஒரே ஒரு நூல் அளவு தான் வித்தியாசம். இன்று வரை அவ அந்த அம்மா வந்து அந்த வீட்டோட மாட்டு பொண்ணு, அவங்க குறை சொல்ல மாட்டாங்க, நம்ம தலைவர் மேல மட்டும் தான் சொல்லுவாங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா டாஸ்மாக் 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 என்ன தெரியும்? இந்த நடிகருடைய கட்சிக்காரங்களுக்கு கேட்கிறேன், டாஸ்மாக் ஊழல்னு சொல்றீங்க, அது எந்த ஆண்டு பதியப்பட்ட எஃப்ஐஆர்? யாராவது கேட்டீங்களா? கோர்ட்டிலே தெல்ல தெளிவாக இடி ஒத்துக்கொண்டுள்ளது, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதியப்பட்ட எஃப்ஐஆர். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாங்கள் ஆட்சியில் இருந்தோம், சித்தப்பா தான் ஆட்சியில் இருந்தாரு. அப்ப சித்தப்பா தான் நீங்க போய் கேட்கணும். ஏன் அவரை கேட்க மாட்டீங்க? என்ன கேட்க மாட்டீங்க? ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற விரும்புகிறேன். வருகின்ற தேர்தல் என்பது வெறும் இரண்டு கட்சிகளுக்கான தேர்தல் தான். நான்கு முனை போட்டி என்று இவர்கள் சொல்லிக் கொள்ளட்டும், இரண்டே கட்சிகளுக்கான தேர்தல் மட்டும்தான். ஒன்று திராவிட சித்தாந்தம் கொண்ட, திராவிட பாரம்பரியம் கொண்ட தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, பேர் பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்களின் வழிவந்த நமக்கும், காந்தியை படுகொலை செய்தவரை கொள்கை தலைவராக வைத்திருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கும் மட்டும்தான். ஆர் எஸ் எஸ் இயக்கம் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது, அதிமுகவுடன் மட்டும் கூட்டணி வைக்கவில்லை. நாம் தமிழர் என்ற அமைப்பையும் வைத்திருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் என்று ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார். இதுவரையில் சினிமாவில் என்ன கொள்கை பேசினீர்கள்? மக்களுக்காக என்ன செய்தீர்கள்? ஏதாவது ஒரு கொள்கையில் ஒரு பாதை பேசியிருக்கிறீர்களா? கிடையவே கிடையாது. நேரடியாக வந்தவுடன் முதலமைச்சர் ஆகிவிட வேண்டும் என்றால் இந்த நாட்டு மக்கள் ஒன்றும் அவ்வளவு இருளில் இல்லவில்லை. நிச்சயமாக சொல்கிறேன், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தான் வெற்றி பெற போகிறோம். எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எதிர்கட்சி யார் என்பது அவங்களுக்குள் போட்டி அடிச்சுக்கிட்டோம். யார் எதிர்கட்சியாக வருகிறது அவங்களுக்கு அடித்துக் கொள்ளட்டும். இந்த அருமையான வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த எங்கள் மாவட்ட அமைப்பாளர் அண்ணன் வானவில் விஜய் அவர்களுக்கும், பகுதி கழக செயலாளர் அண்ணன் கோபி ஜெயின் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.